Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்குது. கிளைமேட்டிக் கண்டிஷன் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ஆக்சுவலி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து கோடை மழைன்னு சொல்லுவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நல்லா மழை சூப்பராக பெஞ்சிட்ருக்கு. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் காலையிலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஒரு சில இப்போ இன்னும் ஒரு 2-3 டேஸில் வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால சில விஷயங்கள் எல்லாம் வந்து பூஜை சாமான்லேருந்து எல்லாத்தையும் வந்து கேட்டு அவங்கக்கிட்ட வந்து எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் எங்களோட உறவுக்காரர்களுக்கெல்லாம் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்றதுனால வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ இந்த vlog எங்களுக்கு எப்படி போகுது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பிகினிங் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ பாப்பா, குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்த உடனே அவங்கள வந்து தலை சீவி சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. எங்கே ரெடி பண்ணோம் அப்படின்னா வந்து காலையிலே வந்து மாமியார் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா வந்து 2 நாளில் காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்றதுனால அவங்கள்ட்ட சில விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கலாம் அப்படின்றதுனால வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் கிளம்புற நேரம் அப்படின்னு பார்த்து செம்மையாக வந்து மழை பெஞ்சுது. காலையிலே வந்து மழை பெஞ்சது வந்து பார்த்திங்கன்னா செம்ம இதமாக இருந்தது. நான், குட்டி பாப்பா, பெரிய பாப்பா, என்னோடய ஹஸ்பண்ட், நாங்கள் மட்டும்தான் வந்து கிளம்புனோம். ஆன் the வேல பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. கிளைமேட்டிக் கண்டிஷன் ரொம்ப சில்லுன்னு இருந்தது. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரைனி சீசன் மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். கோடை மழை சூப்பராக இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து என்னால் வந்து உடம்பு சுத்தமாக வந்து செட் ஆகவே இல்லை. ஆஃப்டர்நூனுக்கு மேலே அப்படின்றதுனால ரொம்ப மயக்கம் தள்ளுச்சுன்றதுனால ஹஸ்பண்ட் வந்து சடனாக அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துட்டார். அங்கே போய்ட்டு செக்கப்ஸ்லாம் முடிச்சுட்டு இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்ச நேரம் அப்சர்வேஷன் ரூமில் இருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வீட்டுக்கு பொறுமையாக வந்தேன். வந்தப்போ என்னோடய தம்பியோட மிஸ்ஸஸ் கொஞ்சம் வந்து எங்களோடய ஃபங்க்ஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுனால அவங்க வந்து அவங்களுக்கு நெக் செட் வாங்கியிருந்தாங்க. எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் பாப்பாவை தூங்க வச்சா தான் வந்து நான் வந்து தூங்க முடியும் அப்படின்றதுனால பாப்பாவுக்கு ஃபீடிங் பாட்டிலில் பால் வந்து ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்கள தூங்க வச்சதுக்கப்புறம் நானும் வந்து ரொம்ப மயக்கமாக இருந்ததுனால தூங்கி ஈவினிங்க்கு மேலே ஆயிடுச்சு. ஈவினிங்க்கு மேலே தான் வந்து எழுந்தேன். ஏன்னா வந்து ஹஸ்பண்டோட ஃபோன் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்றதுனால நாங்கள் லோக்கலில் வந்து கேட்டு பார்த்தோம். பட் அவங்க வந்து காம்போ ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சர்வீஸ் சென்டரில் இதை வந்து கொடுத்தா தான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் நல்லா இருக்காது. ஸோ ஒரு 2-3 மந்த் ஒர்க் ஆகும், அதுக்கப்புறம் வந்து ஒர்க் ஆகாது, ஒரிஜினல் காம்போ மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஊருக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ், நியர்லி ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸு எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. குட்டி பாப்பாவை வச்சு பெரிய பாப்பாவால் மேனேஜ் பண்ணவே முடியல அப்படின்றதுனால அவங்க வந்து தூக்கி வச்சுட்டு ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட பாப்பாவை வந்து கொடுத்துட்டாங்க. என்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் நானும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாப்பா வந்து கொஞ்ச நேரம் வந்து மேனேஜ் பண்ணோம். அப்புறம் ஷோரூமும் வந்துருச்சு, போயிட்டு பார்த்தோம். பட் எங்களோட அன்லக் என்னென்னா 6 o'clock மேலே வந்து சர்வீஸ் சென்டர் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஷோரூமு, அதுக்கு மேலே தான் வந்து சர்வீஸ் சென்டர் போல் இருக்குது, இருக்காது அப்படின்றதுனால நாங்கள் அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் கிளம்பி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் எங்கள் பாப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு பானிபூரி சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. குட்டி பாப்பாவும் பெரிய பாப்பாவும் பானிபூரி சாப்பிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து மசாலா பூரி சாப்பிட்டாங்க. நான் வந்து காளான் ஃப்ரை சாப்பிட்டேன். ஸோ சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா பானிபூரியில் வீட்டிலே மேக்ஸிமம் கிட்டு வச்சு அந்த செய்வாங்க. ஆச்சி பானிபூரி கிட்டு வச்சு அவங்களே வந்து சூப்பராக செய்வாங்க. அவங்க எங்கே போனாலும் அவங்க அதிகமாக லைக் பண்ணி விரும்பி சாப்பிட்றது வந்து பானிபூரி தான். குட்டி பாப்பாவும் என்ன தெரியல, அவங்க அக்கா கூட சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஸோ இந்த பேங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவோட மொட்டை அடிக்கிற அந்த ஃபங்க்ஷனுக்காக வந்து எனக்கு வந்து ஆர்டர் போட்டிருந்தது. சைஸ் வந்து 2.8, நல்லா வந்து 170 ருபீஸ்க்கு நல்லா ஒர்த்தபுளாக வந்துருந்தது. ஸோ ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். செம்ம ப்ரிட்டியாக இருந்தது. போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஆக்சுவலி ஆஃப்டர்நூன் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. பட் அந்த டைமில் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுனால என்னால் வந்து ரிசீவ் பண்ண முடியல. எங்கள் தம்பி மிஸ்ஸஸ் தான் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு எப்போ வந்தேனோ அப்போ என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா குயிக்காகவே இன்றைக்கி தூங்கிட்டா.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ட்ராஜடியாக இருந்த மாதிரி தான் வந்து போச்சு. ரொம்ப சூப்பராக போச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா காலையில் வந்து ஹாப்பியாக ஆரம்பிச்சுட்டு மதியானத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மயக்க கலக்கத்துலேயே அந்த மாதிரி இருந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி பயமான மாதிரி ஆகிடுச்சு. ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக அந்த மாதிரி தான் இருந்தது. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவை தூங்க வச்சிட்டதுக்கப்புறம் நானும் வந்து நல்லா ஒரு தூக்கம் போட்டேன். அப்படி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே கொஞ்சம் அந்த ட்ரிசினஸ், அந்த மயக்கம் அப்படி இருக்க மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க அண்ட் டேப்லெட் வந்து எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஸோ இதனால் வந்து vlog ஒன்றும் பெருசாக இன்றைக்கி வந்து என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னா நமக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து நம்ம vlog வந்து எடுக்க முடியும். இருந்தாலும் பாப்பா வந்து ஜஸ்ட் அப்பப்போ வந்து லைட்டாக அவங்க ஷூட் பண்ணி கொடுத்ததுக்கு மட்டும்தான் வந்து நான் வாய்ஸ் ஓவரே நான் கொடுத்துருக்கேன். ஸோ நைட்டு வந்து டின்னர் வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு இருக்குது. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அண்ட் vlog-ஐயும் ஃபுல்லாக டோட்டலாக கம்ப்ளீட்டாக வந்து கன்க்ளூட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். அதனால தான் வந்து இவ்வளோ நேரம் ஷூட் எடுக்கவே இல்லை. ஸோ லாஸ்ட் வந்து அட்லீஸ்ட் ஃபைனல் கன்க்ளூஷன் கொடுத்துட்டு வீடியோ வந்து அப்லோட் கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து ஃபைனலாக ஃப்ராங்காக
கன்க்ளூஷன் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு 2 நாளில் ஃபங்க்ஷன் வேறு இருக்குது. அதை கொஞ்சம் நினைக்கும் போது அந்த டைமில் நமக்கு கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸ் இல்லைன்னா நம்ம கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி பயமாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு இன்றைக்கி இருக்குது. ஸோ எனிவே கடவுளை வந்து ப்ரே பண்ணிக்கிறோம். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா வ்ளாகும் கம்ப்ளீட் ஆகுது.
ஆ சரிங்க சார்.
உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரிங்க சார். ஒரு தகவல் மட்டும் யாருன்னா டிரைவர் தேடிட்டு வந்துடுறேங்க.
தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அப்படியே அன்றைக்கி எனக்கு வந்து மெசேஜ் போடுற மாதிரி
அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அதே மாதிரி வந்து
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். And take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.
இல்லை சார், நீங்கள்